போ இன்று நீயாக வா நாளை நாம பார்க்காமலே ஒன்னும் பேசாமலே ஒன்னா எல்லாம் கூத்தாடுதே லலலளலா ஓ தாரேதனே லா ஓ தாறைதனனே போ இன்று நீயாக வா நாளை நாமாக தனியாவே வெறுப்பாகி போச்சு நீ வந்ததால என் சோகம் போச்சு பெருமூச்சு விட்டே சூடான மூச்சு வா வாசம் பட்டு ஜலதோசாச்சு மெதுவா மெதுவா நீ பேசும்போது சோகமா சோகமா நான் கேட்கிறேன் ഇത് സാറ കാത്ത് പക്കം പാത്തു യഥമാകണാണ്ടി ഒരു സാത്ത് സാത്ത ലള ലള ലാ ഓ താറേതേ ലോ താറേ போயின்று நீயாக வா நாளை நாம்